ஓம் நமோ நாராயணாய சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். இந்த வீடியோல விசுவாவசு வருடம் மார்கழி மாசத்துக்கு உண்டான ராசி பலன் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்க போறோம். தமிழ் மாசம் அப்படின்னாலே ஒவ்வொரு மாசத்துக்கும் ஒரு சிறப்பு அப்படிங்கிறது இருக்கு. அந்த வகையில பகவான் விஷ்ணு பெருமானே மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது தேவர்களுக்கு பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது தான் இந்த மார்கழி மாசம். அதனாலதான் இந்த மாசத்துல பிரம்ம முகூர்த்தத்துல ஏந்திரிச்சு பெண்கள் எல்லாமே கோலமிட்டுவாங்க. அது ஒரு பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு பார்க்கப்படுது. அப்படிப்பட்ட பெருமை மிக்க இந்த மார்கழி மாசம் இங்கிலீஷுக்கு 2026 டிசம்பர் 16ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை, முருகப்பெருமானுக்கு உகந்த கிழமை செவ்வாய்க்கிழமையில தனுசு லக்கணத்துல பிறகுது. இந்த மாசத்துக்குண்டான கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூரியன் கிரகங்களோட ராஜா சூரியன் தனுசு ராசியில குருவோட வீட்டுல இருக்கார். செவ்வாயும் அவரோட இருக்கார். 30ஆம் தேதி தான் இந்த மாசத்தோட கடைசியில மகர ராசிக்கு போய் செவ்வாய் உச்சமடைய போறார். புதன் விருச்சிக ராசியில இருக்காரு. 10ஆம் தேதி தனுசு ராசிக்கு போறாரு. 27ஆம் தேதி மகர ராசிக்கு போறாரு. அப்ப 10ஆம் தேதியில இருந்து 27ஆம் தேதி வரைக்கும் புத ஆதித்ய யோகம் இருக்கு. சுக்கிரன் விருச்சிகத்துல இருக்கார். 7ஆம் தேதி தனுசுக்கு போறார். அப்ப அந்த நேரத்துல நமக்கு பாத்தீங்கன்னா புத சுக்கிர யோகம் அப்படிங்கிற யோகமும் செயல்படுது. முக்கியமான ஒரு அமைப்புன்னு பாத்தீங்கன்னா முழு சுப கிரகமான குரு பகவான் கடகராசியில இருக்கார். உச்சமடைஞ்சு அதிசாரத்துல போனார் இல்லையா? இப்ப 6ஆம் தேதி மார்கழிக்கு 6ஆம் தேதி வக்கரத்துல பின்னோக்கி வந்து மிதுன ராசியில உட்கார போறார். குரு பகவானோட வக்கர பலன்கள்ங்கிறதையும் நாம சேர்த்து பார்க்கணும். சனி பகவான் மீனத்துல இருக்கார். ராகு விஷப்பாம்பு கும்பராசியில இருக்காரு. கேது விஷமற்ற பாம்பு சிம்ம ராசியில இருக்கு. இதுதான் இந்த மாசத்துக்குண்டான கிரக நிலைகள், ராசி மாற்றங்கள், வக்கர இயக்கங்கள். இது உங்களோட ராசிக்கு ஒரு புனிதமான கிரக அமைப்பு அப்படின்னு பார்க்கப்படுது. சரி, இந்த மாசத்துல உங்களுக்கு என்ன கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்த்துருவோம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த மார்கழி மாசம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மாச தொடக்கத்துல உங்களோட ராசிநாதன் செவ்வாய் தனுசு ராசியில இருக்கார். 30ஆம் தேதி வரைக்கும் அங்கதான் இருக்க போறார். 30ஆம் தேதி தான் மகர ராசிக்கு போய் உச்சமடைய போறார். அப்ப ராசிநாதன் உச்சமடையணும் அப்படின்னா இந்த மாச கடைசி வரைக்கும் நாம காத்துக்கிட்டு இருக்கணும். சரி, உச்சமடையிலேயே ஜோசியரை 30 தேதி வரைக்கும் தனுசு ராசியில இருக்காரு, என்ன செய்வாரு அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதாவது தனுசு ராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 9வது வீடு, உங்களோட ராசிக்கும் அது 9வது வீடு தான். உங்களோட ராசிக்கு மட்டும் செவ்வாய் அதிபதி இல்ல, ராசிக்கு 8வது வீட்டுக்கு அவர் தான் அதிபதி. அப்ப ராசிக்கும் 8க்கும் அதிபதியான செவ்வாய் 9வது இடத்துக்கு போறாரு அப்படிங்கிறப்ப சொந்த வீடு கட்டலாம், சொந்த வீடை விற்கலாம், இல்லை ஒரு வீடு வாங்கலாம். சொந்த வீடு ஒன்று இருக்கு, விற்க முடியாம அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன், பங்காளிகளுக்குள்ள பிரச்சனை, அந்த வீட்டை வித்தாதான் சில பிரச்சனைகள்லாம் தீரும், அது மாதிரி இருக்கிறவங்களுக்கு விற்க முடியல, ரேட்டு ஒன்றும் சரியா படியில, முன்னாடி வந்து 30 லட்சத்துக்கு கேட்டானோ நாங்கள் தரமாட்டேன்னோம், இப்போ வர்றவங்களாம் 25 லட்சத்துக்கு தான் கேட்குறான் ஜோசியரை, எப்படி கொடுக்கறதுன்னு தெரியல. இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வீடு விற்பனை அப்படிங்கிறது நல்லபடியா முடிஞ்சிடும். இப்போ ஒரு வீட்டை வித்துட்டு அந்த பணத்தை வச்சு நீங்க வேற வீடு கூட வாங்கலாம். அப்படி இல்லைன்னா பூர்வீக சொத்துல ஏதாவது விற்பனை நடக்கலாம். பூர்வீக சொத்துல இருக்கிற பஞ்சாயத்துகள் உங்களுக்கு சாதகமா திரும்பலாம். இப்படி சகல விதமான நன்மைகளை கொடுக்குது. அது மாதிரி சிலருக்கு பாக பிரிவினை கிடைக்கலாம். அப்பா வழி சொத்து, தாத்தா வழி சொத்து, முப்பாட்டம் வழி சொத்து இப்ப ஏதோ ஒரு ரூபத்துல பங்கு பிரிச்சு உங்களுக்கான பாகம் அப்படிங்கிறது அதுல கிடைச்சிரும். அந்த வகையில பூர்வீக சொத்து சார்ந்து பல நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்குது. மாதிரி ராசிக்கு 5வது வீட்டுக்கு அதிபதியான சூரியனும் 9வது வீட்டிலேயே இருக்காரு. அப்படிங்கிறப்ப சொந்த வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வேலையை ஆரம்பிக்கலாம். இந்த மார்கழி பீட மாசம்னு சொல்லுவாங்களே, அதெல்லாம் கிடையவே கிடையாது. இது கடவுளுக்குரிய மாசம், தாராளமா நீங்க வீடு கட்டலாம். இது சில பேர் வந்து வீடு கட்டி பாதியில நிறுத்தி வச்சிருந்திருப்பாங்க. ஒரு பண முடையா இருந்திருக்கலாம், இல்லை ஏதோ ஒரு பிரச்சனையா இருந்திருக்கலாம். அது மாதிரி பாதியில நிக்கிற கட்டட பணிகள் அப்படிங்கிறதெல்லாம் விறுவிறுப்பா மேல நடக்க தொடங்கும். ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு அமையும். அது மாதிரி புதன் 8வது இடத்துல இருக்கார். மறைந்த புதன் நிறைந்த தனலாபம் அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் 3க்கும் 6க்கும் அதிபதியான ஒரு 6க்கு அதிபதி 8ல் மறைகிறார்னா விபரீத ராஜயோகம். மறைந்த புதன் நல்ல காசு பணத்தை கொடுப்பார். அப்ப இந்த மாசத்துல ஒரு முதல் 10 தேதிக்குள்ளேயே உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி, ஒரு நல்ல வருமான செய்தி அப்படிங்கிறது இருக்கு. எங்கேயாவது பணம் வர வேண்டி இருந்தது, பழைய பாக்கிய வசூல் பண்ணும், கூட்டாளிக்கு ஒருத்தனை கொடுத்தேன் திரும்பி வரல போலங்கிறவங்களாம் 10 தேதிக்குள்ள முயற்சி செஞ்சீங்கன்னா அந்த பணத்தை இப்ப வசூல் பண்ணக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது நல்லபடியா கிடைக்கும். 10ஆம் தேதிக்கு மேல தனுசு ராசிக்கு புதனும் போயிடுறார், 9ஆம் இடத்துக்கு போறார் அப்படிங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். பாக்கியஸ்தானத்துல புதன் இருக்காரு அப்படின்னாலே 10 ரூபா காசு பணம் அப்படிங்கிறது கிடைக்கும். அது மாரி குடும்பத்துல ஒருத்தருக்கு மேற்பட்டவர்களுக்கு வேலை கிடைச்சி சம்பாதிக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். உதிரி வருமானம். இப்ப வீட்டுல மனைவி இருக்காங்க, ஏதோ ஒரு வேலைக்கு போறேன்னு சொல்றாங்க, இல்ல வீட்டுல இருந்துகிட்டே ஒரு தொழில்களில் பண்றேன்னு சொல்றாங்க அப்படின்னா அதெல்லாம் அமைச்சு கொடுக்கலாம். அதால 10 ரூபா லாபம் அப்படிங்கிறது இருக்கு. மார்கழி 27க்கு மேல மகரத்துக்கு புதன் போய் 10ல உட்காருவார். இதுவும் நல்ல நேரம் தான். தொழில் வளர்ச்சி நல்லா இருக்கும். தொல்லை கொடுத்துக்கிட்டு இருந்தவங்க விலகிடுவாங்க. நம்ம ஒரு கடையை போட்டிருப்போம், சரியான வேலை ஆள் அமையாது, இல்லை வேலைக்கு இருக்கிறவன் நம்மளை டபாச்சிக்கிட்டு இருப்பான், அடிக்கடி லீவ் போடுவான், நமக்கு தொந்தரவா இருக்கும், ஒரு நல்ல பணியாட்கள் கிடைக்க மாட்டாங்க. இந்த அமைப்பெல்லாம் மாதிரி நல்ல ஊழியர்கள் கிடைப்பாங்க. சுய தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க தொடங்கலாம். ஒரு இடத்துல வேலை செய்யறேன், ஒன்றும் சுத்தப்பில்லை, சொந்தமா ஒரு தொழில் தொடங்குவோம் அப்படின்னு நினைக்கிறவங்க தொழில் தொடங்கலாம். பங்காளி பகை மாறும்.
ஒரு சித்தப்பா வீட்டுல இல்ல தாத்தா வீட்டுல பிரச்சனை, ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த காலகட்டத்துல சொத்து பிரச்சனை, அப்படியே ரெண்டு தலைமுறையா பேசியாம இருக்கோம், போறோம் வரோம் அப்படிங்கிறவங்களாம் மேல நல்லபடியா இருக்கலாம், எந்த கவலையும் இல்லை. அதே மாதிரி இந்த மாசம் 7ஆம் தேதி சுக்கிரன் தனுசு ராசிக்கு போறார். தனுசு ராசிக்கு 2க்கும் 7க்கும் அதிபதியான சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துக்கு போறாருன்னா பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உண்டாகும். வீட்டுல தேவையான விலை உயர்ந்த பொருட்களை வாங்கக்கூடிய யோகம், நிறைய காசு பணம் அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பு, இது எல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல கிடைக்கும். நல்ல இடத்துக்கு சுக்கிரன் வராரு அப்படிங்கிறது எல்லா வழியிலையும் நன்மை கொடுக்கக்கூடிய அமைப்பு. பொருளாதார நெருக்கடி அப்படிங்கிறது குறையும். உத்தியோகத்திலையும் பார்த்தீங்கன்னா உயர் பதவிகளை நீங்க அலங்கரிக்கலாம். முக்கியமான விஷயம், குரு பகவான் வக்ரம் அடைகிறார். 4க்கு உச்சம் அடைஞ்சு போனார் இல்லையா, அர்த்தாஷ்டம குருவா 4க்கு போய் பிரயோஜனம் இல்லை. இப்ப அவர் மறுபடியும் 6ஆம் தேதி 3ஆம் இடத்துக்கே வந்து உட்கார்றார். இது விளைவா பாத்தீங்கன்னா உங்களோட கல்யாண கனவுகள் நனவாகும். திருமணமாகாத மேசராசிக்காரர்கள், வயசாகி போச்சு, பாக்குறவெல்லாம் கேட்கறான் உன்னோட சின்ன பையெல்லாம் கல்யாணம் பண்ணிட்டான் நீ பண்ணலையான்னு. அது மாதிரி பாத்தீங்கன்னா நான் காலேஜ் படிக்கிறப்ப பள்ளிக்கூடத்துல கிடந்தவங்களாம் பிள்ளைய கூட்டிட்டு போய் இன்னைக்கு பள்ளிக்கூடத்துக்குள்ள விடுறான், நம்ம இன்னும் ஒண்டிக்கட்டையாவே சுத்திக்கிட்டு இருக்கோம் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் கல்யாண கனவுகள் அப்படிங்கிறது நனவாகும். முந்தைய காலத்துல நடக்காத சுபகாரியங்கள்லாம் இப்போ ஒண்ணு ஒண்ணா நடக்கும். சிலரால குலதெய்வ கோயிலுக்கு போயிருந்திருக்கவே முடியாது. ஏதோ ஒரு ரூபத்துல தடை வரும். இல்லாட்டி ஏதாவது ஒரு ஆலயங்களுக்கு ஒரு வேண்டுதல் வச்சிருந்திருப்பீங்க, ஒரு நடப்பயணமா வரேன், அதை செய்யறேன் இதை செய்யறேன்னு, அதை செய்ய முடியாமலே போயிருக்கும். அந்த மாதிரி அமைப்புலாம் இதுக்கு மேல இருக்காது. இந்த தெய்வ குத்தம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கிறோம், கவலைப்பட வேண்டியதில்லை. என்ன ஒண்ணுன்னா உங்களை பொறுத்த வரைக்கும் ஏழரை சனி அப்படிங்கிறது வலுவா இருக்கு அப்படிங்கிறதால காசு 10 ரூபா வர்றதுக்கு முன்னாடியே செலவு இருக்கும். அடுத்த மாசம் நமக்கு 10,000 வருது அப்படின்னா இந்த மாசமே 10,000 செலவு இருக்கும். கடன் வாங்கி வச்சிருப்போம், அதை அடைக்க வேண்டிய சூழல் அப்படிங்கிறது தான் இருக்கும். அதனால கூடுமான வரைக்கும் கொஞ்சம் காசை எண்ணி எண்ணி செலவு பண்ணுங்க. மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எதுவும் இல்லாம ஒரு நல்ல மாசமா இந்த மார்கழி மாசம் இருக்கும். மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகள் அப்படிங்கிறத செஞ்சுட்டு வாங்க. மார்கழி உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.